அஸ்திவாரம் அவர்தான். ஓகே, ஃபர்ஸ்ட் கோப்பெருந்தேவி உங்க கையால.
கோபெருந்தேவி.
அடுத்தது வாடா, வெரி வாங்கி வாங்கி
ஸ்ரீவர்ஷினி.
ராஜாபால் சார். அடுத்தது இருங்க இருங்க இருங்க. தோஷானி வர்ணிகா பிரணாகாவா?
ஆ பிரிணிகா.
தப்பா எழுதிட்டோம், பண்ணிடலாம்.
ஆ ரைட்.
ஆ வாடா, வாங்கி வாங்கி.
இங்க பாரு.
என்னங்க சார் மைக் வச்சு கூப்பிடுங்க.
அடுத்து சம்யுக்தா.
சம்யுக்தா.
அடுத்து சாய் வர்ஷினி.
சாய் வர்ஷினி.
அடுத்து சந்தோஷ் மாய். அடுத்து சுபஸ்ரீநிதி. அடுத்து தேஜாஸ்ரீ. அடுத்து தன்ஷிகா. அடுத்து சாத்விகா. அடுத்து பார்கவி.
பார்கவி.
அடுத்து ரேதிகா. அடுத்து சாய் யுக்திகா. அடுத்து சிவானி. அடுத்து ரக்ஷிதா. சிந்துஜா. அடுத்து ஜெயதுர்கா.
ஜெயதுர்கா.
ஆசிரியை வாங்கினாங்க. குரு குருவை வாங்கிறாங்க. சாரி, பட் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு தான்.
அன்பார்ந்த என்னுடைய அருமை குழந்தைகளே, அவர்களுடைய பெற்றோர்களே, அவர்களை ஊக்குவித்த குரு அவர்களே மற்றும் இந்த ஆலய நிர்வாகிகளே, உங்கள் எல்லோருக்கும் மறுபடியும் இந்த மாலை வணக்கத்தை இந்த கோயில் சார்பாக தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் எல்லோரும் வந்து இந்த விழாவை சிறப்பித்ததற்காக மறுபடியும் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் எங்கள் ஆலயத்தின் சார்பில் உங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐயா ஐயா நாளைக்கு.
நாளைய நிகழ்ச்சி சங்கீத வித்யா முடியக்கூடாது. நீங்கள் பத்து நாள் கண்டிப்பாக வரணும். தெரிஞ்சுதா? இது நம்ம கோயில், இப்போதான் கும்பாபிஷேகம் பண்ணி எல்லாம் இது பண்ணியிருக்கோம். நீங்கள் எல்லாரும் திரளாக வந்திருந்து நிகழ்ச்சிகளை நல்ல சிறப்பாக நடத்தி கொடுக்க முடிய ஆலயத்தின் சார்பில் மீண்டும் உங்களை கேட்டுக்கொண்டீர்கள். ஆவா, அடுத்தபடியாக குரு குருவுக்கு சொல்லணும் இல்லையா? குரு இல்லைன்னா எதுவுமே கிடையாது. எல்லாமே குருமா குருமுகமாக தான் எல்லாமே நடக்கணும். அதனால அவங்களை கௌரவிக்க விதத்தில் எங்களுடைய சின்னிய சிறிய பரிசை கொடுக்கின்றோம். இருமா, நல்ல வித்யா ஆ வாய்க்குமா குரு இன்னொரு ஓடியா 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 இருக்கும். நல்லா நல்லா ஆ வாங்கிக்கோ. அவ பேர் என்ன? பிரியதர்ஷினி. Very good. நாளைய நிகழ்ச்சிக்கு எல்லாரும் கண்டிப்பாக இதேமாதிரி ஆறு ஆறரைக்கெல்லாம் எல்லாரும் வந்துடணும். வந்து சிறப்பாக நடத்தி கொடுக்க முடியாது ஆலயத்தின் சார்பில் உங்கள் இருவரும் மறுபடியும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம், நன்றி.